மத்திய பிரதேசத்தில் சோப்புக்குள் இருந்த பிளேடு 10 வயது சிறுவனின் கன்னத்தில் விழுந்த வெட்டு. மத்திய பிரதேசத்தின் குவாலியரில் உள்ள ஒரு குடும்பத்தினர் சோப்புக்குள் பிராடு இருந்ததாகவும், அவர்களது 10 வயது மகன் குளிக்கும் போது முகத்தில் சோப்பை கொண்டு தேய்க்கும் போது அதில் இருந்த பிளேடால் கன்னத்தில் வெட்டுக்காயம் ஏற்பட்டதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். பின் சிறுவனின் தந்தை 1915 என்ற எண்ணை அழைத்து தேசிய நுகர்வோர் உதவி எண்ணை தொடர்பு கொண்டு இந்த விவகாரம் குறித்து முறையான புகார் அளித்தார். மத்திய பிரதேசத்தில் 2023இல் இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட பெண் உயிருடன் வந்ததால் போலீஸ் அதிர்ச்சி. மத்திய பிரதேசத்தில் 2023 இறந்து விட்டதாக அறிவிக்கப்பட்ட பெண் ஒருவர் தான் உயிருடன் இருப்பதாக கூறி காவல் நிலையம் வந்தார். காதலனை திருமணம் செய்ய வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறிய பெண், அந்த நபர் தன்னை ராஜஸ்தானில் மற்றொரு நபரிடம் 5 லட்சத்திற்கு விட்டதாக கூறினார். அப்பகுதியில் அடையாளம் தெரியாத பெண்ணின் உடல் கண்டெடுக்கப்பட்ட நிலையில், அதனை தங்கள் மகள் என மாயமான பெண்ணின் குடும்பத்தினர் கூறியுள்ளனர். திருவண்ணாமலை கோயில் பெயர் மாற்றமா? தமிழக அரசு சொல்வது என்ன? திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலின் பெயர் அருணாச்சலேஸ்வரர் கோவில் என மாற்றப்படுவதாக இணையத்தில் வீடியோ பரவிய நிலையில், இது பொய்யான தகவல் என தமிழக அரசு தெளிவுபடுத்தி உள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசின் தகவல் சரி பார்ப்பகம், பல நூற்றாண்டுகளாகவே பக்தர்கள் இக்கோயிலை அண்ணாமலையார் கோவில், அருணாச்சலேஸ்வரர் கோவில் என்றழைத்து வருகின்றனர். தற்போது கோவில் பெயர் மாற்றப்படுவதாக பரவும் தகவல் உண்மை இல்லை என்றது.